என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளலார் சொன்ன தேகமழியாத யோகம். சாகாத கல்வியே கல்வி, ஒன்றே சிவம், தானென அறிந்த அறிவே தகுமறிவு, மலமைந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம் என்று சுத்த சன்மார்க்கத்தின் மரபை விவரிக்கின்றது வள்ளலாரின் திருவருட்பா. பெற்ற தேகத்தை நித்திய தேகமாக்க வேண்டும் என்பது வள்ளலார் வாக்கு. பிறந்தவர் இறப்பது இயற்கை அன்று, அது செயற்கை என்கிறார் வள்ளலார். தயவு வேறு தான் வேறு இல்லை என்பவர்க்கு இல்லை மரணம். தயவு என்பது ஆன்மாவின் இயற்கை குணம். அந்த தயவு நம்மை விட்டு நீங்கும் போது நாமும் இந்த உடலை விட்டு நீங்குவோம். எனவே தயவை பெருக்கினால் வாழ்வை வளர்க்கலாம். எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபம் என்று மனிதனாய் பிறந்தவன் அடைய வேண்டிய உச்சத்தை உலகிற்கு உரக்க சொல்கிறது வள்ளலாரின் ஜீவகாருண்ய ஒழுக்கம். துஞ்சும் இவ்வுடல் இம்மையே துஞ்சிடா சுக உடல் கொளுமாறே, ஈங்கு வீழுடல் இமையே வீழ்ந்திடா இயலுடல் உருமாறே, பிறந்த இவ்வுடல் இம்மையே அழிவுறா பெருநலம் பெறுமாறே, வாட்டும் இவ்வுடல் இம்மையே அழிவுறா வளம் அடைந்திடுமாறே என்று அழியும் இந்த அனித்திய தேகத்தை அழியாத நித்திய தேகமாக்க இறைவனிடம் விண்ணப்பிக்கின்றார் வள்ளற்பெருமான். காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே கோலாலே பிறவியற்றும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவென நீர் நினையாதீர் உலகிற் எந்தை அருட்பெருஞ்சோதி இறைவனைச் சார்வீரே என்ற திருவருட்பா பாடல் வள்ளலார் பெற்ற அழியாத தேகத்தை பற்றி மொழிகிறது. அழியாத தேகத்தை கேட்ட வள்ளற்பெருமானுக்கு உடனே கொடுத்தான் இறைவன். நாமும் சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்தால் நாமும் அந்த பெருவாழ்வை பெறலாம் என்பது வள்ளலார் வாக்கு.
மேட்டுக்குப்பத்தில் ஒரு நாள் உபதேசிக்கும் பொழுது சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடையாகிய ஜாதி, சமயம், மதம் ஆகியவற்றில் உள்ள பற்றை கைவிட்டவர்களும் காமக்ரோதம் முதலியவைகள் நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்து கொள்பவரும் கொலை புலை தவிர்த்தவர்களும் ஆகிய இவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள். மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இவை முதலியவைகளை தவிர்த்து கொள்வார்கள். அதாவது செயற்கையாகிய குணங்களை நன்முயற்சியால் தடுத்து கொள்பவர்களுக்கு மரணம் நீங்கும். அப்படி இல்லாது இவ்விடம் காத்திருப்பவர்கள் மரணத்தை தவிர்த்து கொள்ள மாட்டார்கள். அருள் விளங்கும் காலத்தில் அவரவர்களின் பக்குவத்திற்கேற்ப உலகியல் இன்பங்களை மட்டும் அனுபவிக்க கூடும். பேரின்பமாகிய ஞான சித்திகளை பெறமாட்டார்கள் என்று மொழிகிறார் வள்ளலார். பெறுவதற்கு மிகவும் அரிய இந்த மனித தேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அந்த தேகத்தை விடாமல் இருப்பதற்கு உரிய மார்க்கமான சுத்த சன்மார்க்கத்தை அடைய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் விரும்பினார். அனைவரும் மரணமில்லா பெருவாழ்வை பெற்று பேரின்பத்தில் திளைக்க வேண்டும் என விரும்பிய வள்ளற்பெருமான் ஆரம்ப காலம் முதலே சாகா கல்வியை உபதேசிக்கத் தொடங்கினார். வள்ளலார் மரணமில்லா பெருவாழ்வில் வாழத் தொடங்கியும் உலகர் அனைவருக்கும் இந்த நிலை கிடைக்க வேண்டுமே என விரும்பி அனைவரிடமும் மிக சாதாரணமாக பழகி மரணமில்லா பெருவாழ்வை போதிக்கத் தொடங்கினார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்று இறைவனை உண்மையில் உணர்ந்து நெகிழ்ந்தால் மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு நிச்சயம் என்று சத்தியம் செய்து அழைக்கிறார் வள்ளலார். ஆண்டவரிடத்தில் அன்பும் உயிர்களிடத்தில் கருணையும் இருந்தால் உயரிய நிலையை அடையலாம் என்பது வள்ளலாரின் வாக்கு. கருணை என்பது மன நெகிழ்ச்சி. அந்த நெகிழ்ச்சியாலே அன்பு நிறையும். நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்தால் மரணம் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும் என்கிறது வள்ளற்பெருமானின் இந்த வரிகள். ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி என்பார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் நம் மீது கொண்டுள்ள ஆன்மநேய சகோதர உரிமையை நினைக்கையில் உள்ளம் இனிக்கும், கண்களை ஆனந்தம் நனைக்கும். நீர் பிறரோ நான் உமக்கு நேய உறவலனோ என்று உரிமையோடு அவர் கேட்கும் மொழியில் நெஞ்சம் நிறையும். அந்த உரிமையிலே அவர் உழைந்ததனாலே நம்மையும் பேரின்ப பெருவாழ்வில் நிறுத்த விரும்பினார். உற்ற துணையாய் நின்று பெற்ற தாயாய் அழைத்தார்.
தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுள்ளம் கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமையன் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமையவான் வடிகுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் அருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே என்று உள்ளம் உருகி நம்மை விரைந்து அழைத்தார். மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடலாம் ஆசை உண்டேல் வம்மின் இங்கே என்று அவர் நாம் உய்யும் வகை அறிந்திட வேண்டும் என்று உரிமையோடு அழைத்தார். ஊனேயும் உடலழியாது ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெற சத்தியம் செய்து அழைத்தார். கரண முடுக்கொழித்து கடைமரண நடக்கொழிக்க அழைத்தார். இகமறியீர் பரமறியீர் என்னே நும் கருத்தீது என் புரிவீர் மரணமறில் எங்குருவீர் என்று நம் மரணத்தைக் கண்டு அவர் கலங்குகிறார். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே கோணும் மனக் குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிறேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர் என்று அவர் அறிந்த உண்மையை நாமும் அறிய வேண்டுமென ஆன்மநேய சகோதர உரிமை கொண்டு இரக்கத்தால் அழைத்தார். சேர்ந்திடவே ஒருபடுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம் ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகெல்லாம் கண்டிடும் ஓர் உளவே அறிந்திலரே வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ மரணமென்றால் சடமென்னும் ஓர் திருணமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணம் அதை தவிர்த்திடலாம் கண்டீர் தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே என்று இரவா வரம் பெற நம்மை தன் உறவாய் அழைத்தார். இறந்தவரை எடுக்கும்போது அழுகிறீர், இரவாத வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர், மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ உமக்கு என்று நம் நிலை கண்டு கலங்கி நின்று அழைத்தார். வள்ளலார் நாம் படும் பாடுகளை ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையினால் தான் படும் பாடாக எண்ணி தவித்து துன்மார்க்கம் விட்டொழித்து சன்மார்க்கம் சார்ந்து சுகம் பெற நம்மை சகோதர உரிமை கொண்டு அழைத்தார். உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவனன்றி பகைவனென உண்ணாதீர் உலகிற் கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர் கரணமெல்லாம் கலங்கவரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதை சம்மதியாது என் மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மணமோ வன்மனமோ அறியேன் இன்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்தானே என்று தமது மார்க்கத்தின் வல்லமையை கூறி நம்மை தமது சங்கத்திற்கு அழைத்தார் வள்ளலார்.
மரணமில்லா பெருவாழ்விற்கு நான்கு ஒழுக்கத்தை வகுத்தார். அந்த நான்கு ஒழுக்கங்களே வள்ளல் பெருமான் அருளிய தேகம் அழியாத யோகம். பெற்ற தேகம் அழியாத யோகம் கொடுத்தீரே வாரீர், போகம் கொடுத்தீரே வாரீர் என பாடுவார் வள்ளலார். அந்த யோகத்தினை பின்பற்றுபவர் எவராயினும் அவர்கள் ஒளி தேகம் பெறுவர், மரணமில்லா பெருவாழ்வு அடைவர். அவர்களின் ஆற்றலை வார்த்தைகளில் விவரிக்க இயலாது. நான்கு ஒழுக்கங்களாக கூறும் அந்த யோகம் என்னவென்று அடுத்த வீடியோவில் விரிவாக காண்போம். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் உந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.